வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் ஹிஸ்ட்ரியில் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, மிகவும் ஒரு பயங்கரமான த்ரில்லிங்கான ஒரு இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது பிசாசின் படிக்கட்டு அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்காலேயே ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு இடமாக இருக்கிற இடத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பிசாசு படிக்கட்டு என்ற பேர் வந்து உலகெங்கிலும் உள்ள பல செயற்கை மற்றும் இயற்கை அமைப்புகளுக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மிக ஆபத்தான தடங்களில் வந்து ஒன்றாக காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கூர்மையான ஜிக்ஜாக் வளைவுகள், செங்குத்தானவை மற்றும் பயணிக்க வந்து கடினமாக இருந்தாலும் ஆனால் மிகவும் உற்சாகமாக இருக்கும் அந்த இடத்துல நாம் பயணிக்க வழிகிட்டோம்னு சொன்னால் இலங்கையில் வந்து மிகவும் விருப்பப்படும் வந்து கைக்கிங் மற்றும் ஜீப் பாதைகளில் வந்து ஒன்றாக டிவில்ஸ் படிக்கட்டு பாதை மற்றும் மலைப்பகுதிகளில் வந்து அமைதியால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படிக்கட்டு வந்து பாதை வந்து சிரமமாகத்தான் காணப்படும். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பச்சை மலைகளின் மூச்சடைக்கக்கூடிய காட்சி வந்து காரணமாக பயணிகள் வந்து சொர்க்கமாகவும் கருதி இந்த இடத்துக்கு செல்வார்களாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மலை ஏறுபவர்களின் பயணத்திற்கான பொதுவான தொடக்க புள்ளி வந்து இந்த பம்பரக்கட்டா ஓய்வு ஆக காணப்படுகிறது. அதாவது பம்பரக்கண்டா நீர்வீழ்ச்சி இருக்கு இல்லையா, நீரில் பிரதிபலிக்கும் அற்புதமான சூரிய உயரத்தையும் பிடிக்கவும் அன்றைய நடைபாதையிலிருந்து உங்களுக்கு மீண்டும் உற்சாகத்தை படுத்துறதுக்கும் வந்து நீங்கள் அதிகாலையில் இந்த நடைப்பயணத்தை வந்து தொடங்குவது நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டெவில்ஸ் ஸ்டேர்கேஸின் முடிவிற்கு அருகில் வந்து நீங்கள் செல்லும் பொழுது அழகிய பச்சை தேயிலை தோட்டங்களை வந்து கடந்து செல்வீங்க. அதாவது இந்த டெவில்ஸ் படிக்கட்டு வந்து ஏறுதல் வந்து சிறப்பம்சமாக அதாவது விக்கெட் வழியாக வந்து செல்வது, சாலையை வந்து கடந்து செல்வதற்காக வந்து சாய்விலிருந்து செதுக்கப்பட்ட கல்வாய் ஓகியா சாலையிலிருந்து புறப்படுவதற்கு வந்து சற்று முன் உங்கள் பயணத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிவை குறிக்கும் ஒரு சவாலான பகுதியாக தான் நீங்கள் சந்திப்பீர்கள். அந்த அளவுக்கு மிகவும் ஒரு சுற்றுலா பயணிகள் ஒரு கவர்ந்த இடமாகவும் காணப்படுகிறது. அதாவது இந்த பிசாசின் படிக்கட்டு அப்படின்னு சொல்லி பேரை சொல்லும் போதே வந்து த்ரில்லிங்காக இருக்கு இல்லையா. ஸோ நீங்களும் வந்து இந்த இடத்தை நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னால் இப்போவே போய் பார்த்துருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அந்த ஆபத்தை நீங்கள் சந்தித்தாலும் வந்து அந்த இடத்துல வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனும் வந்து அமையும். ஸோ அதனால் வந்து பார்க்காதவங்க போய் ஓடி போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி கோரிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் த்ரில்லிங்காக நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.